தமிழகத்தில் மீண்டும் ஃபோர்டு நிறுவனம் கார் உற்பத்தியை தொடங்க உள்ளது. தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி ஒன்றை பார்த்து வருகிறோம். அண்மையில் அமெரிக்கா சென்ற முதலமைச்சர் ஃபோர்டு நிறுவன அதிகாரியை சந்தித்து பேசியுள்ளார். தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி ஒன்றை பார்த்து வருகிறோம். 3 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழகத்தில் கார் உற்பத்தியை தொடங்குகிறது ஃபோர்டு நிறுவனம். தொழில் தொடங்குவதற்கு அனுமதி கோரி தமிழக அரசிடம் ஃபோர்டு நிறுவனம் கடிதம் அளித்துள்ளது. தமிழகத்தில் மீண்டும் ஃபோர்டு நிறுவனம் கார் உற்பத்தியை தொடங்க உள்ளது. தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி ஒன்றை பார்த்து வருகிறோம். தமிழகத்தில் மீண்டும் ஃபோர்டு நிறுவனம் கார் உற்பத்தியை தொடங்க உள்ளது. அண்மையில் அமெரிக்கா சென்ற முதலமைச்சர் ஃபோர்டு நிறுவன அதிகாரியை சந்தித்து பேசினார். 3 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழகத்தில் கார் உற்பத்தியை தொடங்குகிறது ஃபோர்டு நிறுவனம். அமெரிக்காவில் முதலமைச்சர் ஸ்டாலின் விடுத்த கோரிக்கையை ஏற்றது ஃபோர்டு நிறுவனம். தமிழகத்தில் மீண்டும் ஃபோர்டு நிறுவனம் கார் உற்பத்தியை தொடங்க உள்ளது. தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி ஒன்றை பார்த்து வருகிறோம். அண்மையில் அமெரிக்கா சென்ற முதலமைச்சர் ஃபோர்டு நிறுவன அதிகாரியை சந்தித்து பேசினார்.